வேறு லெவலில் பரபரப்பான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். தமிழ் வந்து எல்லா உண்மையும் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. இதுக்கு பின்னாடி இருக்கிறதுக்கு காரணம் கணேசன். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லடியும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. அவங்க ஃப்ரெண்டு வந்து கீர்த்தி வந்து யதார்த்தமாக வராங்க. அவங்க நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து சொல்லிடுறாங்க. இப்போ உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லார்ட்டையும் வந்து சொல்லிடலாமா அப்படின்னு தமிழோட ஃப்ரெண்டு கீர்த்தி சொல்லும்போது, இல்லை இப்போ சொன்னால் அவங்க வந்து பாட்டப்படுவாங்க, ஆனால் முக்கியமான ஆள் யாருன்னு கண்டுபிடிக்கணும்னா நான் சொல்கிற மாதிரி பேசுன்னு சொல்லிட்டு சைலண்ட்டாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. இதுக்கு முன்னாடி உன் மாமாவை பார்த்தது யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா, அவங்க பேர் டீட்டெயிலை கொடு, அவங்க யார் எப்படிப்பட்டவங்கன்னு நான் விசாரித்து நான் உனக்கு சொல்கிறேன்னு கீர்த்தி வந்து சொல்லும்போது, நீ இந்த விஷயத்தில் வந்து மாட்டிக்க வேணாம், அதையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் கீர்த்தி, என் மாமனாரை பழையபடி ஆக்கி தர வேண்டியது மட்டும் உன் பொறுப்பு, சரி நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்லிவிட்டு கேஷுவலாக வெளில வராங்க. என் ஃப்ரெண்டு தான் இவங்க, இவங்க இந்த விஷயத்தில் ரொம்பவே வந்து தேர்ச்சி பெற்றவங்க அப்படின்னு அறிமுகப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படியா அப்படின்னு சொல்லி நம்ம ஜானுலேருந்து வீட்டில் இருக்கிற எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் ஒரு விஷயத்தை வந்து முடிவெடுத்திருக்கேன், அது கரெக்டாக இருக்கணும் ஜானுமா, நீங்கள் நினைப்பீங்கள சொல்லுமா, எதுவாக இருந்தாலும் இனிமேட்டு நம்ம மாமனாரை வந்து கீர்த்தியே நல்ல விதமாக வந்து பார்த்துக்கிட்டோம், எனக்கு அவங்க மீட்டை எடுத்து கொடுத்துருவாங்கன்னு நான் நம்புகிறேன், என் மனசில் அப்படி தான் வந்து தோணுது. அத்தை இத்தனை வருஷம் நல்லா தானே வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அப்படி இருக்கும்போது எதுக்காக மாற்றணுங்கிற மாதிரி சொன்னோன்னே செம்மையாக வந்து தமிழ் வந்து முறைக்கிறாங்க. இத்தனை வருஷம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அதனால என்ன பிரயோஜனம்? அவர் ஏஞ்சிட்டாப்லையா, நடந்துட்டாப்லையா, எல்லாருக்கூடையும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காப்லையா, எதுவும் இல்லைல்ல, இதெல்லாம் உங்களுக்கு என்ன, நாங்கள் பார்த்துக்கணும்னு சொல்லி அந்த இடத்துல தமிழ் வந்து ஆவேசமாக வந்து பேசுகிறாங்க. இதை பார்த்த உடனே நேத்தி வந்தவெல்லாம் என்னை பார்த்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கா, அத்தை நான் அவரை எவ்வளோ நல்லா வந்து அன்பா பாசமாக வந்து பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு நம்பிக்கை இல்லை அந்த இடத்துல, இவங்க பார்த்தா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. ஜானுமா உங்களோட முடிவே இறுதியானது, நீங்கள் சொன்னீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயம் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நீங்கள் எந்த விஷயத்தையும் சொல்லலைன்னா எதுவுமே மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லை, பார்த்துக்கங்க, ஒவ்வொரு வினாடியும் நமக்கு ரொம்ப முக்கியமானது, யோசித்து முடிவெடுங்க அப்படின்னு சொல்லும்போது, ஐயோ அத்தையை வந்து யோசிக்க வச்சுட்டாலே இப்படியே போச்சுன்னா சரிப்பட்டு வராதேன்னு சொல்லி கணேசன் வந்து பாட்டப்படுறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து, சரிம்மா நீ சொல்கிறது எல்லாம் நான் யோசிக்கிறேன், கரெக்டாக தான் இருக்கும், இல்லை ஒரு பிஸ்னஸ் பண்ணால் ஒரு பேட்டர்ன் நமக்கு செட்டே ஆகலைன்னா அதுலேருந்து கூடிய சீக்கிரம் வெளியே வரதான் பார்க்கணும். எப்படி ஜெகதாம்பாள் அம்மா இத்தனை நாளாக இப்படி நம்பாமல் விட்டுட்டாங்கன்னு தெரியல, இந்த வாட்டி நான் களத்தில் இறங்குறேன், எல்லாமே நல்ல விதமாக ஆகும் அப்படின்னு சொல்லும்போது தமிழ் தான் இவ்வளோ வந்து சொல்கிறாள்ல, கண்டிப்பாக அது என் புருஷன் வந்து மீண்டு வரத்துக்கு வாய்ப்பாக இருக்கும், நம்புங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே, அம்மா நான் இருக்கேம்மா, இன்னும் மூணு நாலு மாதத்தில் எப்படி இருந்தாலும் உங்ககிட்ட அவர் பேச ஆரம்பிப்பார், இதுக்கு நான் உத்தரவாதம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி இதுக்கு நானும் வந்து உடன்படுறேங்கிற மாதிரி ஜானு வந்து சொல்லிடுறாங்க. தமிழ் எந்த முடிவு எடுத்தாலும் கரெக்டாக தான் அமைய போகுது அப்படின்னு சொல்கிறப்ப செமையாக வந்து கணேசன் வந்து கோவப்பட்டுட்டு அங்கேருந்து நவுந்து போகிறாங்க. இந்த விஷயம் மட்டும் வெளியில் தெரிஞ்சிச்சு, அதுக்கப்புறமேட்டுக்கு நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது, இதுக்கு முன்னாடி யார் பார்த்தாங்க, அவங்க பேர் என்னங்கிற மாதிரி யதார்த்தமாக ஜானுக்கிட்ட வந்து கேட்குறாங்க நம்ம தமிழ். அவர் பேரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரை வந்து சொல்கிறாங்க. அந்த இடத்துல அப்படியே வந்து கேபின் கேபினாக வந்து போய் பார்க்குறாங்க. அவங்க யார் என்ன ஏதுன்னு தெளிவாக வந்து பார்க்குறதுக்காக அவங்கள வந்து பார்த்துட்றாங்க. அப்போனா இவங்க வேணுன்ட்டு தான் இது மாதிரியெல்லாம் வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு மட்டும் தெள்ள தெளிவாக வந்து தெரியுது. சரி பார்க்கலாம், நம்ம குடும்பத்தோட யார் கூட பேசுகிறாங்கங்கிற விஷயத்தை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், இதுக்கு பின்னாடி இருக்கிற சதி திட்டத்தை எல்லாத்தையும் நான் கண்டுபிடிச்சிருவேன்னு செம மாசாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க மீனா, நல்லபடியாக நம்ம பையன் ஏஞ்சி வந்துடுவாங்கன்னு அன்பா பாசமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சுற்றி இருக்கிற எல்லாரும். அப்பன்னு பார்த்து கணேசன் மட்டும் தன்னந்தனியாக வந்து ஃபோன் அடிக்கிறாப்புல. இன்னொருத்தருக்கு ஃபோன் அடித்து, சார் இனிமேட்டு நீங்கள் பார்க்க வேணாங்கிற மாதிரி சொல்கிறாங்க, எனக்கு என்ன செய்கிறதுனே தெரில, நம்மளோட திட்டம்லாம் வெளியில் தெரிஞ்சிருச்சுன்னா என்னால் அந்த வீட்டில் இருக்க முடியாது, என் தங்கச்சியை என்ன அடித்து துரத்திடுவா சார், தயவு செஞ்சு ஏதாவது ஒன்று பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது, நான் உங்களை பார்க்குறேன் வரேன், நீங்கள் பாட்டப்படாதீங்க, என்னங்க நீங்கள் இப்படியெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு என்ன கவலையே இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, என்னடா இங்கே இருந்தால் கணேசனை காணுமேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடமா வந்து தேடுறப்ப கணேசனும் அந்த ஒருத்தரும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவர் கூட எதுக்கு கணேசன் வந்து பேசிகிட்டு இருக்காங்க, அப்போனா என்னவா இருக்குங்கிற மாதிரி தமிழ் வந்து தூரத்தில் நின்று பார்க்குறாங்க. கிட்டக்க போனால் ஏதாவது பிரச்சனை ஆகிடும்னு தெரிஞ்சு தான் அவங்க வந்து தள்ளி நின்னே பார்த்துக்கணும். முதல்ல இவங்க தான் காரணம்னு நம்ம கண்டுபிடிப்போம், இல்லாமல் எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அமைதியாக வந்து இருக்காங்க. ஒளிஞ்சு நின்று ஃபுல்லாத்தையும் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இனிமேட்டு என்ன பண்ணணுங்கிற மாதிரி கேட்குறாங்க கணேசன் அந்த ஒரு நபர்கிட்ட. எப்போதும் நீங்கள் யாருக்கும் தெரியாமல் உங்கள் மச்சானை பார்க்குறதுக்கு போவீங்களே, அதே மாதிரியே கண்டினியூ பண்ணுங்கள், எதுக்கும் கவலைப்படாதீங்க, நம்ம விஷயம் வெளியே தெரியாத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன், போதுமா, ஏதோ உங்கள் மேலே வச்சுருக்கிற நம்பிக்கையில் தான் இத்தனை நாளாக நான் குப்பை கொட்டிக்கிட்டு இருந்தேன் அந்த வீட்டில், இதில் ஏதாவது ஒரு இடத்துல சொதப்பிச்சு ஒன்று நான் மாட்டுவேன், நான் மாட்டினா என்னோட சேர்ந்து நீங்களும் மாட்டுவீங்க, உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கிறது முக்கியங்கிற மாதிரி என்ன நான் காப்பாற்றிக்கிறதும் முக்கியம், அப்படி இருக்கும்போது நான் கவனமாக இருப்பேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. சரி சார் அப்புறமேட்டு பேசுங்க, நம்ம ரெண்டு பேரும் இந்த மாதிரி பேசுகிறத பார்த்தா யாருக்காவது சந்தேகம் வந்துட போகுதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. தமிழ் வந்து இது எல்லாம் கேட்டுட்டு அப்படியே வந்து ஒரு ரூமுக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. கணேசன் வந்து யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு போகிறப்ப சம கோவத்தோடு வந்து கதவை திறந்துட்டு வெளியே வந்து வராங்க. ஓ, இது எல்லாத்துக்கும் காரணம் இவர் தானா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. சரி பார்க்கலாம், நம்ம ஆதாரத்தோட கையும் களவுமாக வந்து பிடிக்கலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கேஷுவலாக வந்து கீர்த்தி வந்து எல்லாமே வந்து கவனிச்சிட்டு இருக்காங்க. அத்தை இந்த பொண்ணு மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கு அத்தை, நல்ல விதமாக வந்து பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது, சரிம்மா இப்போ என்ன பண்ணலாம், இவருக்கு இந்த இடத்துல இருந்தால் சரி வராது, அப்பப்போ வந்து வாக்கிங் சேரில் வந்து தள்ளிட்டு போகிறதுன்னு நீங்கள் சகஜமாக வந்து பேசி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு வார்த்தையும் வந்து ரொம்ப முக்கியம். அவர் வாழ்க்கையில் என்னென்னலாம் நடந்துச்சு அது எல்லாத்தையும் வந்து சொன்னீங்கன்னா அவர் கொஞ்சம் பெட்டராக ஆவார் அப்படின்னு சொல்லும்போது, அத்தை உங்கள் கல்யாணம்லாம் எப்படி நடந்துச்சு, முத முதல்ல நீங்கள் அவர் எப்போ பார்த்தீங்க, இது எல்லாத்தையும் வந்து பேசுங்க அத்தை, அப்படி பேச பேச தான் அவருக்கு எல்லாமே வந்து ஞாபகம் வரும் அப்படின்னு சொல்கிறப்ப, ஒன்று ரெண்டு விஷயம்லாம் நம்ம மீனா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து லைட்டாக வந்து அவர் கை வந்து அசையுது. இதை பார்த்த உடனே வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து சந்தோஷப்படுறாங்க. நான் கூட என்னமோ ஏதோ நினச்சேம்மா, ஆனால் நீ என் புருஷனை வந்து மீட்டு எடுத்து கொடுத்துருவேன்னு எனக்கு தெரியும். நீ மட்டும் இதை செஞ்சிட்டேன்னு வச்சுக்கிங்க, நீ தான் என்னோட கொலசாமி அப்படின்னு கீர்த்தி கிட்ட வந்து கையெடுத்து கும்பிட்றாங்க நம்ம மீனா. என்னம்மா நான் உங்களுக்கு பொண்ணு மாதிரி, அப்படி இருக்கும்போது நீங்கள் போய் இது மாதிரிலாம் பண்ணலாமா, நீ எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. தமிழ் என்ன எப்போ முடிவெடுத்தாலும் கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது தமிழும் வராங்க. ஏ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அப்பாவோட கை வந்து அசைச்சிச்சின்னு சொல்லி வர்ஷினி வந்து ரொம்ப ஆனந்தமாக தமிழ் உட்காந்து கட்டி பிடிக்கிறாங்க. எனக்கு எல்லாமே எங்கள் அப்பா தான், எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து எங்கள் அப்பா என்கிட்ட பேசவே இல்லை தெரியுமா அப்படின்னு சொல்லி வேதனையோடு பேசுகிறப்ப, எல்லாத்துக்கும் ஒரு காலம்தான், அந்த காலம் வரைக்கும் அமைதியாக இருக்கணும். இனிமேட்டு மாமா வந்து ஏஞ்சி சகஜமாக வந்து வந்துடுவார், இதுக்கு யார் தடையாக இருந்தாலும் நான் அவங்கள சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே கணேசன் வந்து பாட்டப்படுறாங்க. என்ன சொல்கிற, யார் தடையாக இருந்தாலுமா? இல்லை, அந்த கடவுளே தடையாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன். நிச்சயம் நமக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு அத்தை, இனிமேட்டு நம்ம கவலையெல்லாம் போக போகுது, நம்ம வீட்டில் சிரிப்பு சத்தம் கேட்க போகுதுன்னு அன்பா பாசமாக பேசிகிட்டு இருக்காங்க. எப்போ கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்குள்ளே வந்து கூட்டிகிட்டு போயிடலான்னு சொன்னோன்னே சரி அதுக்கான ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு கேஷுவலாக வெளியில் வராங்க. அப்போன்னு பார்த்து யதார்த்தமாக பில்லில் என்னென்ன வந்து செட்டில் பண்ணணுமோ அதை எல்லாத்தையும் வந்து கொடுத்துட்றாங்க. வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லும்போது தமிழ் வந்து ரொம்ப அன்பா பாசமாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லாத்தையும் ஒட்டுமொத்த குடும்பமும் பார்க்குறாங்க. இவன் என்ன இப்படியெல்லாம் வந்து ஸ்கோர் பண்ணிக்கிட்டு இருக்கா, இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தா சரிப்பட்டு வராதேன்னு சொல்லி கணேசன் வந்து யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பராக வந்து கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம்.